சீதாதேவியின் பூர்வ விருத்தாந்தம். சீதாதேவியை மகாலட்சுமி என்று ஆங்காங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. வைகுண்டத்தில் பகவானான விஷ்ணு ஒரு நாள் நீலா தேவியினிடம் ஏகாந்தமாக பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து லக்ஷ்மிக்கு பொறாமை சகிக்காமல் விஷ்ணுவை கூட திக்காரம் செய்தாள். அக்காரணத்தால் விஷ்ணுவினுடைய சாப நிமித்தமாக இந்த பூமியில் மனித ஸ்திரீயாக அவதரிக்கும்படி மகாலட்சுமிக்கு நேர்ந்தது. பூலோகத்தில் குஜத்வஜன், தர்மத்வஜன் என்ற சகோதரர்களான அரசர்கள் சிவனிடத்தில் பக்தியை செலுத்திக் கொண்டு விஷ்ணு துவேஷிகளாக இருந்த காரணத்தால் ராஜ்ய பிரம்சனம் ஏற்பட்டு லக்ஷ்மி கடாட்சம் இல்லாதவர்களாக ஆனார்கள். பிறகு துர்வாச மகரிஷி மூலமாக மகாலட்சுமியினுடைய துவாதசாட்சரி மகாமந்திரத்தை உபதேசம் செய்து கொண்டு லக்ஷ்மி தேவியை உபாசித்து வந்தார்கள். லக்ஷ்மியினுடைய பிரசாதத்தால் குஜத்வஜன் என்ற அரசனுடைய தர்ம பத்னியான ஸ்ருதசீலா என்ற மகாராணியுடன் திவ்யமான புத்திரியின் லாபத்தை அந்த அரசன் அடைந்தான். அந்த புத்திரியோ பிரகிருதத்தில் சொல்லப்படும் சாக்ஷாத் மகாலட்சுமிதான். பிறந்த மாத்திரத்தில் அந்த குழந்தையானது பிராகிருத சிசுவை போல் அழாமல் வேதத்தையே உத்கோஷித்தது. அதனால் அந்த அரசன் அந்த குழந்தைக்கு வேதவதி என்ற திருநாமத்தை செய்தான். அந்த குழந்தைக்கு 5வது வயது வந்தவுடன் தன்னுடைய கடாட்ச வீக்ஷணத்தால் அரசனை அளவற்ற ஐஸ்வர்யத்தால் பூர்த்தி செய்து வைத்துவிட்டு தபஸிற்கு அரண்யம் சென்று விட்டாள். மகாவிஷ்ணுவையே தான் பர்த்தாவாக அடைய வேண்டுமென்று அநேக வருஷ காலங்கள் அத்யுக்ரமான தபஸையும் செய்து, அந்த சமயத்தில் ராவணன் திக்விஜயம் செய்து கொண்டு வரும்பொழுது புஷ்கரம் என்ற க்ஷேத்திரத்தில் இந்த வேதவதி என்ற ஸ்திரீ தபஸ் செய்வதை பார்த்தான். அப்பொழுதே அவளை பலாத்காரம் செய்து தனது மகிஷியாக செய்து கொள்ள விரும்பினான். அந்த சமயத்தில் தேவியோ ராவணனை மூர்ச்சையடையும்படி செய்துவிட்டாள். வெகு காலம் வரை ராவணன் மூர்ச்சிதனாக பூமியில் விழுந்து மிருதப்பிராயனாக இருந்து வரும்பொழுது சாரதியினுடைய பிரார்த்தனைக்கு இணங்கி தேவியானவள் தன் கமண்டல தீர்த்தத்தால் புரோக்ஷணம் செய்து ராவணனை பிழைக்கச் செய்தாள். ராவணனும் தான் செய்தது தவறு என்பதை கருதி பிரதட்சிண நமஸ்காராதிகளால் தேவியை அபராதக்ஷமாபணம் செய்து கொள்ள பிரார்த்தித்து மீண்டு கொண்டான். அந்த சமயத்தில் தேவியும் எந்த ஸ்திரீயையும் இனிமேல் நீ பலாத்காரம் செய்தால் உன் 10 தலைகளும் வெடித்து விடும் என்று சபித்துவிட்டு என் மூலமாகவே உனக்கு மரணம் ஏற்பட போகிறது என்ற சாபத்தையும் கொடுத்தாள்.
பிறகு விஷ்ணுவை பர்த்தாவாக அடைய முடியாமல் அக்னியில் தன் சரீரத்தை தியாகம் செய்தாள். அக்னியினிடத்தில் கலந்து கொண்ட தேவியானவள் அக்னியும் பிருத்வியும் அத்தியாத்மம் அதிதைவ்யம் என்று பிரிக்கப்பட்டு பிருத்வியை ஸ்திரீயாகவும் அக்னியை புருஷனாகவும் இரண்டும் சேர்ந்து ஒரே தத்துவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியால் ஜனக மகாராஜனுடைய யக்ஞ க்ஷேத்திரமாகிற பூமியிலிருந்தும் அந்த தேவியானவள் விஷ்ணுவையே பர்த்தாவாக அடைய வேண்டுமென்ற நோக்கத்துடன் சீதையாக அவதரித்தாள். அதனால் சீதாதேவியை பூமியிலிருந்து உண்டானவள் என்றும் சொல்கிற வழக்கம் உண்டு. அக்னியிலிருந்து உண்டானவள் என்றும் சொல்கிறதுண்டு. இதை அனுசரித்துத்தான் லக்ஷ்மண சுவாமியிடம் சீதை பேசும்பொழுது பிரவேக்ஷ்யாமி ஹுதாசனம் என்ற வாக்கியத்தால் நான் ராட்சசர்கள் வசமாகாமல் அக்னி பிரவேசம் செய்து விடுகிறேன் என்று சொன்னாள். மேல் சொன்ன கதையானது சீதையின் நிமித்தமாகத்தான் ராவணவதம் ஏற்பட வேண்டும் என்பதற்கு பிரமாணமாகிறது. நிஜமான சீதையை ராவணன் அபகாரம் செய்யவில்லை என்பதற்கும் பிரமாணமாகிறது. பதிவிரதா ஸ்திரீகளுக்கு இந்திரியத்திற்கு கோச்சரமாகாததான தத்துவத்தையும் அறிகிற சக்தி உண்டு. சீதையைப் போல் மகா பதிவிரதா சிரோன்மணியாக வேறு ஒருவரும் கிடையாது. ஆகையால் ராவணன் லங்கா நகரத்திலேயே தன்னை அபகாரம் செய்வதற்காகச் செய்த சங்கல்பம் முதல் பிறகு நடந்த சகல விருத்தாந்தங்களையும் ஞான திருஷ்டியினால் அறிந்தவளே தான். அறிந்தவளானதினால்தான் சீதாதேவியானவள் தன்னை அபகாரம் செய்வதற்காக ராவணன் தன் ஆசிரமத்திற்கு வருவதற்கு முன்பே ஆவசத்யம் என்ற அக்னிஹோத்திர அக்னியை ஜுவலிக்கச் செய்து 8 ஸ்லோகங்களால் அக்னி பகவானை தியானம் செய்து கொண்டு அக்னியிடம் பர்த்தாவான ராமனோ மாய மிருகத்தை விரட்டி கொண்டு போயிருக்கிறார், ராமருடைய பதத்தை தேடி வர லக்ஷ்மணனும் போய்விட்டார், நான் அநாதையாகவும் ஏகாகியாகவும் இருந்து வருகிறேன். என் பாதிவிரத்தியத்திற்கு யாதொருவித லோபமும் வராமல் ரட்சிக்க வேண்டிய கடமை உன்னைச் சேர்ந்தது என்றதை அக்னி பகவானிடம் தெரிவித்துக் கொண்டாள். உடன் சீதையின் பிரார்த்தனைக்கிணங்கி அக்னி பகவானும் அக்னி குண்டத்திலிருந்து பிரத்யக்ஷமாக ஆவிர்பவித்து தன் ஸ்வரூபத்தை சீதைக்கு பிரத்யக்ஷமாக தரிசனம் கொடுத்து தன்னுடைய மகிமையினாலேயும் சீதா பிராட்டியினுடைய பாதிவிரத்திய மகிமையினாலேயும் சீதையைப் போல் மாயையினால் மற்றொரு சீதையை நிர்மாணம் செய்து வைத்துவிட்டு அந்த மாயா சீதையை சகல பிரகாரத்திலும் உண்மையான சீதைக்கு சமானமாகவே இருக்கும்படியும் செய்து பாஷண சம்பாஷணாதிகளிலும் சக்தியை உண்டு பண்ணிவிட்டு நிஜ சீதையை அக்னி பகவான் ஸ்வீகரித்துக் கொண்டு அந்தர்த்தியானத்தை அடைந்தார். இந்த தத்துவத்தை ராமனும் அறிந்தவர்தான். ராவண வதத்திற்குப் பிறகு சீதையை அக்னி பிரவேசம் செய்யச் சொன்னார் என்ற வியாஜத்தால் மாயா சீதையை அக்னியிடம் பிரவேசிக்கச் செய்துவிட்டு அக்னியினிடத்தில் அந்தர்த்தியானத்தை அடைந்திருக்கும் வாஸ்தவ சீதையை ராமன் திரும்பி அடைந்தார் என்பதும் முன்பின் பார்த்து ஆதி காவியமான ராமாயணத்தின் பெருமையையும் அறிந்து அந்த பிரபந்த கதமான வியக்ஞார்த்தத்தில் சஞ்சாரம் செய்கிற வித்வான்களுக்கு இந்த தத்துவமானது பிரகாசிக்கும். இதனால் வாஸ்தவமான சீதையை ராவணன் தொடவும் இல்லை, மாயா சீதையைத்தான் அபகரித்தான். ராவணனுக்கும் சீதைக்கும் நடந்த சம்வாதங்களிலும் மாயா சீதையைத்தான் பொருள்படுத்த வேண்டும். வாஸ்தவ சீதையை அங்கு விஷயமாக கிரகிக்க கூடாது. வாஸ்தவ சீதை மகா பதிவிரதா சிரோன்மணியானதினால் ராவணன் சீதைக்கு எதிரில் பேசக்கூடாத சில வார்த்தைகளை பேசினதாக தெரிய வருகிறதே, அதற்கு ராவணனுடைய ஜிஹ்வையானது தெறித்துப் போக வேண்டாமா? பதிவிரதா ஸ்திரீகளுக்கு எதிரில் அவாச்சியமான வார்த்தைகளை பேசுகிற புருஷனும் பிழைத்திருந்தால் அது ஸ்திரீகளுடைய பாதிவிரத்யத்திற்கு குறைவையல்லவா விலக்கும்? ஆகையால் அந்த கதைகள் சமஞ்சசமாக செய்ய வேண்டுமானால் ராவணன் அபகரித்த சீதையானவள் மாயா சீதை என்றுதான் சொல்ல வேண்டும். புராணாந்தரங்களிலுள்ளதை ராமாயணத்திலும் சேர்த்துக் கொள்ளலாமா என்ற சங்கை ஏற்பட்டால் கேவலம் அதிகரண நியாயத்தை அறிந்தவர்களுக்கு ஏற்படாது. கதாபாகமாகவே ராமாயணத்தை சொல்லிக் கொண்டு போகும் வித்வான்களுக்கும் வால்மீகி ராமாயணத்தில் காகாசுரனுடைய கதை இல்லை, சர்வ லோகங்களுக்கும் சரண்யனாக உள்ள ராமன் நவபாஷாணத்தில் சமுத்திரத்தை சரணடைந்தாரோ, அந்த ராமனுடைய சரணாகதியானது சபலமா நிஷ்பலமா என்று வால்மீகி ராமாயணத்தில் சொல்லப்படவில்லை. இதுபோல் இன்னும் எத்தனையோ கதா பாகங்கள் வால்மீகி மகரிஷி எழுதாமலே கதைகளில் சொல்லப்படுகிறது. அதற்கு அவர்கள் புராணாந்தரங்களைத்தான் பிரமாணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். பதிவிரதையான சீதாதேவியை ராவணன் அபகரிக்கவில்லை, மாயா சீதையைத்தான் அபகரித்தான் என்பதற்கு மாத்திரம் புராணாந்தரங்களை எடுத்துக்கொள்ளக் கூடாதென்று.
ஆக்ரகம் இருந்தால் அவர்களுடைய புத்தியை சமாதானப்படுத்த இந்த கிரந்தம் எழுதப்படவில்லை. ராமாயண கிரந்தத்திற்கு வியங்கியார்த்தம் சொல்லக்கூடாதென்று சொல்வதும் துராக்ரகம்தான். உத்தமம், மத்தியமம், அதமம் என்று காவியம் மூன்று விதமாக பிரகாசப்படுத்தப்பட்டிருக்கிறது. வாச்சியார்த்த மாத்திரம் பிரதானமாயுள்ள காவியம் அதம காவியமாகும். வாச்சியார்த்தமும் வியங்கியார்த்தமும் சமப்பிரதானமாயுள்ள காவியம் மத்தியம காவியமாகும். வாச்சியார்த்தத்தை அதிக்கிரமித்து அதிசயித்து வியங்கியார்த்தத்தை மாத்திரம் பிரதானமாக பிரகாசப்படுத்துகிற காவியம் உத்தம காவியமாகும். இந்த ராமாயணமோ உத்தம காவியம் என்பது எல்லா வாதிகளாலுமே ஒப்புக்கொள்ளத் தகுந்தது. மகாகாவியம், ஆதி காவியம் என்று ஆங்காங்கு இந்த ராமாயணத்தின் பெருமையானது சொல்லப்பட்டிருக்கிறது. காவிய லட்சணமும் ஸ்ரீமத் ராமாயணத்தில் பரிபூர்ணமாக இருப்பது போல் மற்ற எந்த காவியத்திலும் இல்லை. காவியத்தை செய்கின்ற வித்வானுடைய கீர்த்தியும் ஒரு பலமாகும். சதுர்விதமான புருஷார்த்த பிராப்தியும் மற்றொரு பலமாகும். வியவகாரம் செய்வதில் அபசப்தம் இல்லாமல் அழகாக பேசுவதும் ஒரு பலமாகும். சம்சார துக்க நிவிருத்தியும் ஒரு பலமாகும். பரமானந்த அவாப்தியும் ஒரு பலமாகும். காந்தா சம்ஹிதையாக, அதாவது வியங்கியார்த்த பிரதானமாக தத்துவோபதேசம் செய்வதும் மற்றொரு பலமாகும். இவ்விதம் மகாபலத்தை குறித்து காவிய நிர்மாணம் ஏற்பட்டிருக்கிறது. இதை வால்மீகி மகரிஷியே உபோத்காதத்தில் விவரித்திருக்கிறார். அவ்விதமான உத்தம காவியத்தில் சேர்க்க வேண்டிய ஸ்ரீமத் ராமாயணத்திற்கு வியங்கியார்த்தத்தை தவிர வாச்சியார்த்தத்திற்கு பிரசக்தியே இல்லை என்று நிச்சயமாக சொல்லலாம். வியாக்கியாதாக்களுடைய புத்தி சாதுரியத்தை அனுசரித்தும் ஆங்காங்கு வியங்கிய மரியாதையைத்தான் அதிகமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. ஆகையால் சீதையின் நிமித்தமாகத்தான் ராவணவதம் ஏற்பட வேண்டும். அதற்கோ ராவணன் சீதையை அபகரித்துத்தான் ஆகவும் வேண்டும். சீதையினுடைய பாதிவிரத்யத்திற்கும் சிறிதும் லோபம் ஏற்படக்கூடாது. இவ்விதம் கவனித்தால் வாஸ்தவ சீதையை ராவணன் அபகரிக்கவில்லை, மாயா சீதையைத்தான் அபகரித்தான் என்றதை நிச்சயமாக சொல்லியே ஆக வேண்டும். சீதையை அபகரித்ததும் ராவணன் காமாதுரனாக அபகரித்தான் என்பதும் இல்லை. லோகமாதா என்ற எண்ணத்துடன் பூஜ்யத்துவ புத்தியோடு லங்கா நகரத்திற்கு அழைத்துச் சென்றான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஜக்ராஹ ராவண சீதாம் புதக்கே ரோஹிணீமிவ என்ற ஸ்லோகத்தால் வால்மீகி மகரிஷியே ராவணன் சீதையை அபகரித்ததற்கு ரோஹிணியை புதன் அபகரித்ததை திருஷ்டாந்தமாக காட்டியிருக்கிறார். ரோஹிணியோ சந்திரனுடைய தர்ம பத்னியானவள். புதனோ சந்திரனுடைய புத்திரன். மாதாவான ரோஹிணியை புதன் கிரகித்தது போல ராவணன் சீதையை கிரகித்தான் என்பது வெளியாகிறது. இதனாலேயே ராவணனுக்கு சீதையினிடத்தில் பூஜ்யத்வ புத்திதான் இருக்கிறது, காமாதுரத்தை இல்லை என்பது நிச்சயமாக சொல்லலாம். சாக்ஷாத் லோகமாதாவான சீதையை சகலவிதமான உபசாரங்களாலும் பூஜித்து சனகாதிகளுடைய சாபத்திலிருந்து விமுக்தனாகி ராம பாணத்தால் அடிபடுகிறது என்ற வியாஜத்தால் ராட்சச பாவத்திலிருந்து விடுபட்டு முன்போலவே அபராஜிதமான வைகுண்டம் என்ற திவ்ய லோகத்தில் நாம் பார்ஷதனாக ஆக வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் ராவணன் சீதையை கிரகித்தான். அது அந்நியில் கேவலம் கிராமியமான கதா சந்தர்ப்பத்திற்கே பிரகிருதத்தில் பிரபந்தமானது அவகாசம் கொடுப்பது என்பது சிரமப்பட்டுத்தான் ஆக வேண்டும். இவ்விதம் தத்துவத்தை விமர்சனம் செய்யாமல் நிஜமான சீதையைத்தான் ராவணன் கிரகித்தான் என்ற ஹடவாதத்திலும் ராவணன் சீதையை தொட்டு தூக்கினான் என்று சொல்வதும் மிகவும் தவறானது. சீதையினுடைய சாயையை, அதாவது நிழலை ராவணன் கிரகித்தான் என்றுதான் அந்த பட்சத்திலும் பொருளை விளக்க வேண்டும். சாயை சாயாவானனான புருஷன் இருவர்களும் பேதமில்லாததினால் சாயை கிரகிக்கப்படுவதினாலேயே சாயாவானனான புருஷனோ சாயாவதியான ஸ்திரீயோ கிரகிக்கப்பட்டதாக பின்தொடர்ந்து போவார்கள். ஆஞ்சநேய சுவாமியானவர் லங்கா நகரம் போகும்பொழுது லங்கா நகரத்தினுடைய சமீபத்தில் சமுத்திரத்தில் வசிக்கிற சிம்ஹிகை என்ற ராட்சச ஸ்திரீயானவள் ஆகாச மார்க்கத்தில் போகும் ஆஞ்சநேய சுவாமியினுடைய நிழல் சமுத்திர ஜலத்தில் பட்டவுடன் அந்த நிழலை பிடித்து இழுத்து ஆஞ்சநேயருடைய வேகத்தை நிறுத்திவிட்டாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். கேவலம் ராட்சச ஸ்திரீக்கே இந்த சாமர்த்தியம் இருக்குமேயானால் பிரம்ம குலத்தில் பிறந்து ராட்சச ராஜனாக விளங்கி வரும் மகா தபஸ்வியான ராவணனுக்கு ஏன் இந்த சாமர்த்தியம் இருக்காது? ஆகையால் நிஜ சீதையை ராவணன் தொடவேயில்லை, சாயையைத்தான் கிரகித்தான். சாயையை கிரகித்த மாத்திரத்தில் சீதையும் ராவணவதம் என்று பின் நடக்க வேண்டிய காரியத்தை உத்தேசித்து பின்தொடர்ந்து போனாள். ராவணனும் பூஜ்யதா புத்தியோடு ரதாரோகணம் செய்யும்படி செய்து லங்கா நகரம் சென்றான். இதுதான் சாதுவான அர்த்தமாகும். எவ்விதத்திலும் லோகமாதாவான சீதாதேவிக்கு யாதொரு விதமான க்ஷதியும் ஏற்படாமல் பிரபந்தத்திற்கு அர்த்தத்தை சொல்வது வித்வான்களுடைய கடமையாகும்.